Praise the Lord. இன்றைய வேதவசனம் 1 சாமுவேல் 1வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 11. அவர் பொருத்தனை செய்து வேண்டிக் கொண்டது. படைகளின் ஆண்டவரே, நீர் உம் அடியாளாகிய என் துயரத்தை கண்ணோக்கி என்னை மறவாமல் நினைவு கூர்ந்து எனக்கு ஓர் ஆண் குழந்தையை தருவீரானால் அவனை அவன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவராகிய உமக்கு ஒப்பு கொடுப்பேன். அவனது தலைமேல் சவரக்கத்தியே படாது. ஆம் பிரியமானவர்களே, அண்ணா மனம் கசந்து அழுது ஆண்டவரிடத்துல எப்படி வேண்டா பாருங்க. படைகளின் ஆண்டவரே, நீர் உம் அடியாளாகி என் துயரத்தை கண்ணோக்கி என்னை மறவாமல் நினைவு கூர்ந்து எனக்கு ஒரு ஆண்மகனை தருவீரானால் அவனை அவன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவராகி உமக்கே ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லி அவ ஒரு பொருத்தனை வைக்கிறான். அப்போ நம்மளும் நம்ம எத்தனையோ ஒரு நிறைவேறாத வேண்டுதல்கள் இருக்கும் சில நேரங்களில். அப்போ நம்மளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் இது நாள் வரைக்கும் உம்மை தேடாதபடிக்கு உம்மை தேடாமல் நான் வாழ்ந்து கொண்டிருந்திருப்பேன் ஆண்டவரே, ஆனால் இனி நான் உங்களை தேடுவேன்ப்பா. ஆமாம், நம்ம சில நேரங்களில் நம்ம என்ன செஞ்சிடறோம், கடவுளையே மறந்து வாழ்ந்துடுறோம் பிரியமானவர்களே. நம்மளுடைய தேவைகள் நிறைவடையும் பொழுது, நம்ம தேவைகள் இருக்கும் பொழுது தான் என்ன செய்கிறோம், கடவுளை தேடுறோம். கடவுளை சில நேரங்களில் என்ன செஞ்சிடறோம்னா நம்ம மறந்து வாழ்ந்துடுறோம் பிரியமானவர்களே. நம்ம துதிக்க மாட்டிக்கோம், ஜெபிக்க மாட்டிக்கோம், ஆராதிக்க மாட்டிக்கோம், பல்வேறு காரியங்களில் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, அண்ணாவை எப்படி அவ எப்படி மனம் கசந்து அழுது ஆண்டவரிடத்துல எப்படி வேண்டா, ஒரு விண்ணப்பத்தோட, ஆண்டவரே எனக்கு இந்த வேண்டுதலுக்கு நீர் பதில் கொடுத்தா என்னுடைய ஆண் குழந்தையை நான் உமக்கே அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு அவள் ஒப்பு கொடுக்குறா. அப்போ நம்மளுடைய தேவைகளுக்காக மட்டும் அல்லாதபடிக்கு நம்ம அவரை சார்ந்து நம்ம அவர்கிட்டயே நம்மளை ஒப்பு கொடுத்துடணும் பிரியமானவர்களே. அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியே செய்து முடிப்பார். அதை பொருத்தனை பண்ணுவோம். நம்ம வாழ்க்கையில் வேற எதையும் நம்ம பொருத்தனை பண்ண வேண்டாம். நம்மளை கொடுத்து நம்மளை ஒப்பு கொடுப்போம். ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இனிமேல் நான் உங்களை பின்பற்றி வரணும் அப்படின்னு சொன்னாலே போதும், அவர் எல்லாவற்றையும் நம்மளுக்கு சீர்படுத்தி செவ்வைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. நம்மளை ஒப்பு கொடுக்கும் பொழுது எல்லாவற்றையும், நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அவர் மாற்ற வல்ல தேவனாக இருக்கிறார்.
நம்ம சில நேரங்களில் நம்ம பட்ட துன்பங்கள் துயரங்கள் தொடர்ந்து கொண்டே வரும். எதுக்கு தான் வருதுன்னே தெரியாது. இந்த துன்பம் துயரம் எதுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நம்மளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவு பண்ணுகிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஏன்னா ஆண்டவர் அந்த பொருத்தனையை செய்வதற்காகவே அவர் காலம் தாழ்த்தியிருக்கார் பாருங்க. ஏன்னா அவளுடைய அண்ணாவுடைய கற்பத்தை ஆண்டவர் தான் அடைத்து வைத்தார்னு சொல்லி நம்மளுடைய வேதம் சொல்லப்பட்டிருக்கு, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அண்ணா இப்படி கேட்கணும், ஒரு பொருத்தனையோடு கேட்கணும்னு ஆண்டவர் விரும்பி இருந்திருக்காரு. அதனால தான் அவளுடைய கற்பத்தை அடைப்பட்டு இருந்திருக்கு, அவளுடைய கற்பம் அடைப்பட்டு இருந்திருக்கு. அப்போ கடவுள் எது செய்தாலும் நம்மளுடைய நன்மைக்கே செய்து கொண்டிருந்திருப்பார் பிரியமானவர்களே. சில நேரங்களில் நீங்கள் வேண்டியிருக்கலாம், சில காரியங்கள் வேலை காரியங்களாக இருக்கலாம், ஒரு வியாதியின் காரியம் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பண உதவியாக இருக்கலாம், ஒரு படிப்பு செலவுக்காக இருக்கலாம். எவ்வளவோ காரியங்கள் நம்ம நினைத்திருக்கலாம், இப்போ நம்ம ஜெபித்திருக்கலாம். அந்த காரியங்களில் நம்மளுக்கு ஒரு விடுதலை வராமல் இருந்திருக்கலாம். நீங்கள் இப்படி ஆண்டவரிடத்துல உங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபித்து பாருங்க. கண்டிப்பாக நிச்சயமாக ஆண்டவர் என்ன செய்வார், உங்களுக்கு நல்லதொரு பதிலை தருவார் பிரியமானவர்களே. அன்று அண்ணாவை கண்ணோக்கி பார்த்த தேவன் இன்று நம்மளையும் கண்ணோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஒரு நாளும் நீங்கள் கலங்காதீங்க. ஆண்டவரோடு கூட அவருக்கு நம்ம ஒரு அர்ப்பணித்து அவரோடு கூட நம்ம இணைந்து போகும் பொழுது அவர் நம்ம போகிற வழியெல்லாம் செவ்வைப்படுத்தி நம்மளை அழகாக நடக்கிறத நம்ம காண முடியும். நம்மளுக்கு எல்லாவற்றையும் செவ்வைப்படுத்துவார், செம்மையாய் நடத்துவார் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நாங்கள் உங்களை விட்டு எத்தனையோ தூரங்கள் தூரமாய் நாங்கள் விலகி போயிருந்தாலும் ஆண்டவரே, எங்களை அணைத்து சேர்க்கின்ற தகப்பனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, அந்த இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. இரக்கம் செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வேண்டுதல்களுக்கும் நிறைவு செய்து அவர்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவதற்காய் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.